ஸ்ரீ முருகபெருமான் திருவடி சரணம். அனைவருக்கும் வணக்கம். Welcome to S K Astro three sixty channel. நம்ம இன்றைய பதிவில் வந்துட்டு இன்றைய நாள் எப்படி இருக்குது அப்படின்ற பற்றியும் இன்றைய ராசி பலன்களை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். சரிங்களா? இன்றைக்கு வந்துட்டு ஆடி மாதம் இருபத்தி நான்காம் தேதி குரோதி வருடம், ஆங்கிலத்திற்கு ஒன்பதாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் வெள்ளிக்கிழமை. இன்றைய ராசி வந்து கன்னி ராசி, நட்சத்திரம் அஷ்ட நட்சத்திரம். இன்றைய பிறை வந்து வளர்பிறை. இன்றைய திதி வந்து பஞ்சமி திதி. இன்றைய யோகம் வந்து சித்த யோகம். இன்றைய கரணம் வந்து பவக்கரணம். சரிங்களா? இன்றைய நல்ல நேரம் நம்ம வந்து பார்த்தோம்னா காலையில பன்னெண்டு பதினஞ்சு பிஎம் டு ஒன்று பதினஞ்சு பிஎம், மாலையில வந்து நாலு நாற்பத்தஞ்சு பிஎம் டு அஞ்சு நாற்பத்தஞ்சு பிஎம் வரை. இன்றைய ராகு கால நேரம் வந்துட்டு பத்து முப்பது ஏஎம் டு பன்னெண்டு பிஎம். குளிகை நேரம் வந்துட்டு ஏழு முப்பது ஏஎம் டு ஒன்பது ஏஎம். யமகண்ட நேரம் வந்து மூணு மணிலிருந்து மூன்று நாற்பது பிஎம் வரையில வந்து இருக்கு. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்றைய சதய நட்சத்திரம் வந்து இன்றைக்கு சந்திராஷ்டமம் காணப்படுகிறது. இன்றைய கோச்சார கிரக நிலைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்க மேசம் எந்த கிரகமும் இல்லை. ரிஷபராசியை பொறுத்தவரையும் செவ்வாய் குரு பகவான் இருக்கிறாங்க. அடுத்து கடகராசியில சூரிய பகவான் இருக்கிறாங்க. அடுத்து சிம்மராசியில வந்து சுக்கிர பகவான் இருக்கிறாங்க. புதன் பகவான் அதிலே வக்கரம் பெற்று இருக்கிறாங்க. சரிங்களா? அடுத்தபடியாக கன்னிராசி. கன்னிராசியில வந்துட்டு சந்திர பகவான் கேது பகவான் இருக்கிறாங்க. கும்பராசியில சனி பகவான் வந்து வக்கரமாகி இருக்கிறாங்க. அதே மாதிரி மீனராசியில வந்துட்டு ராகு பகவான் இருக்கிறாங்க. இன்றைய ராசி பலன் அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம்னாக்க மேசராசியை பொறுத்தவரையிலும் நீங்க நடந்துக்கிற விஷயம் வந்து மற்றவர்கள் வந்து பொறாமை அடையக்கூடிய அளவில் இருக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையிலும் மேசராசிக்கு அந்த பொறாமை ஏற்படுத்துகின்ற அமைப்பில் வந்து காணப்படுகிறது. ரிஷபராசியை பொறுத்தவரையிலும் நீங்க வந்து செய்கின்ற ஒவ்வொரு விஷயம் வந்து உங்களுடைய வாழ்க்கையில உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்கின்ற ஒரு நகர்வாக தான் இன்றைய நாள் காணப்படுகிறது. மிதுனராசியை பொறுத்தவரையிலும் நீங்க செய்கின்ற ஒவ்வொரு விஷயத்திற்கும் உங்களுடைய லட்சியத்தை நோக்கின உங்களுடைய பயணத்துக்காக இன்று அனைவரும் ஆதரவு தருகின்ற அமைப்பில் தான் காணப்படுகிறது. கடகராசியை பொறுத்தவரையிலும் கடகம் அப்படின்றது இன்னைக்கு வந்துட்டு உங்களுக்கு வந்து நீங்க செய்யற செயல்களில் உங்க கூட சேர்ந்து எல்லாரும் போட்டி போட்டு உங்க கூட வர அமைப்பு காணப்படுகிறது. எனவே இன்றைய நாளை பொறுத்தவரை உங்களோட போட்டி போடுற தன்மை வந்து மற்றவங்க உங்க கூட சேர்ந்து பண்றது அதிகமாக இருக்கிறது. அது சிம்மராசியை பொறுத்தவரை நீங்க வந்து இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா உற்சாகமா ஹாப்பியா இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்று காணப்படுகிறது. கன்னிராசியை பொறுத்தவரை நீங்க உழைக்கிற உழைப்புக்கு ஒண்ணுமே இல்லை நினைக்க தேவையில்லை. கண்டிப்பா நீங்க பண்ற ஒரு விஷயத்துக்கு மிகப்பெரிய ஆதாயம் கிடைக்கக்கூடிய நல்லது நாளாக தான் காணப்படுகிறது. அடுத்து வந்துட்டு துலாம் ராசி. துலாம் ராசியை பொறுத்தவரை உடல் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டிய நாளாக இன்று காணப்படுகிறது. அடுத்து வந்து விருச்சக ராசி. உங்க வாழ்க்கையில ஒரு இன்பகரமான நன்மை தரக்கூடிய நல்லது நாளாக இன்று விருச்சக ராசிக்கு காணப்படுகிறது. எனவே நீங்கள் வந்து மிக இன்பமாகவும் மகிழ்ச்சியாகவும் காணப்படுவீர்கள். தனுசு ராசி. தனுசு ராசியை பொறுத்தவரையிலும் இன்றைய நாள் வந்து வந்து உங்களுக்கு வந்து நீங்க நன்மையே நடக்கலன்னு நினைச்சிருந்தீங்கன்னா நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்லதொரு சிறந்த நாளாக இன்றைக்கு தனுசு ராசிக்கு காணப்படுகிறது. மகர ராசியை பொறுத்தவரையிலும் நீங்க வந்து சோர்வு அடையாம உழைக்கணும் இன்னைக்கு. அதனால உங்க வந்து உடம்புல சோர்வு ஏற்பட்டால் அதை புத்துணர்ச்சி படுத்திக் கொள்ள வேண்டியது உங்களுடைய கடமையாக காணப்படுகிறது. கும்பராசியை பொறுத்தவரையிலும் நீங்க வந்துட்டு இன்னைக்கு வந்து வேகமாகவும் வே விவேகத்தோடும் செயல்படக்கூடிய ஒரு நாளாக காணப்படுகிறது. கும்பராசியை பொறுத்தவரையிலும் நீங்க உங்க வேலையில உங்களுக்கு வேகமும் இருக்கும் விவேகமும் இருக்கும். ரொம்ப அற்புதமான நாளாக காணப்படுகிறது. மீனராசியை பொறுத்தவரை நீங்க யாருக்கிட்டையும் இன்னைக்கு வந்து பகை ஏற்படுத்திக்காம நாளை கடந்த சென்றால் மிக அற்புதமாக காணப்படும். இத்துடன் இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சி முடிவடைந்தது. மீண்டும் நாளை ராசி பலன் நிகழ்ச்சி வந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.